வணக்கம். இன்றைக்கி மீன் குழம்பு வைக்கலாம். அதுக்கு நான் கருப்பு கிழங்கா மீன் வாங்கியிருக்கேன். மீனை கழுவி கட் பண்ணி எடுத்துக்குங்க. நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. குழம்புக்கு இந்த அளவுக்கு புளி போகிறோம். தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்குங்க. பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று, ரெண்டு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுக்குங்க. சின்ன சைஸ் வெங்காயமாக இருந்தால் ரெண்டு போட்டுக்குங்க. புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்துக்குங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சு ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்குங்க. கடுகு போட்டுக்குங்க. கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்குங்க. கடுகு பொரிஞ்சதும் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் வதங்கினதும் கறிவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்குங்க. அப்புறம் தக்காளியும் போட்டு நல்லா கிளறுங்க. தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போடுங்க, சீக்கிரம் வதங்கிடும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கிருச்சு, வெங்காயமும் வதங்கிருச்சு. இப்போது கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை ஒரு வடிகட்டி வச்சு ஊற்றுங்க. அடியில் ஏதாவது நார் ஏதாவது இருந்தால் அது அந்த வடிகட்டியில் நின்றுடும். லேசாக கலக்கி விட்டிங்கன்னா புளியெல்லாம் கீழே போய்ட்டு மேலே சின்ன சின்ன இதெல்லாம் நின்றுடும். அடுத்து மிளகா தனியா சேர்த்து அரைச்சது அஞ்சு ஸ்பூன் போடுங்க. இல்லை மிளகா தனியாக தனித்தனியாக இருந்ததுன்னா ரெண்டரை ஸ்பூன் மிளகா, ரெண்டரை ஸ்பூன் தனியா, மொத்தம் அஞ்சு ஸ்பூன் தேவைப்படும் இந்த குழம்புக்கு.
போட்டு கலக்கி விடுங்க. இல்லைன்னா கட்டியாக நின்றுடும். கலக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. தக்காளி வதக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டோம், இதோ இந்த அளவு போதும். போட்டு கலக்குங்க. உங்களுக்கு காரம் கூட வேணும்னா ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா கூட மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை புளிப்பு அதிகமாக வேணும்னா புளியை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. காரம் வேணும்னா மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலக்கிட்டு வேணுன்ற அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. கொதி வந்துருச்சு. கொஞ்ச நேரம் திறந்தே கொதிக்க விடுங்க. மஞ்சத்தூள் மறந்துட்டேன், ஒரு அரை ஸ்பூன் போடுங்க. இஞ்சி கொஞ்சம், ஒரு பச்சை மிளகா க்ளீன் பண்ணி எடுத்துக்கங்க. எடுத்து லேசாக தட்டி குழம்புல போட்டுருங்க. முதல் ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் குழம்பு திறந்தே கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் தட்டு போட்டு மூடி ஒரு எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஃபஸ்ட்டில் ஒரு ரெண்டு நிமிஷம் திறந்து வச்சு தான் கொதிக்க வைக்கணும். மிளகா வாசனை புளி வாசனைலாம் போகணும். எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு சுருண்டு வந்துருச்சு. கலக்கி பார்க்கலாம். கரண்டியில் குழம்பு எடுத்தோம்னா அந்த குழம்பு கரண்டியில் லேசாக ஒட்டும். அந்த ஒட்டுற பதத்துக்கு வந்துச்சுன்னா மீன் போட வேண்டியது தான். க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீனை எடுத்து ஒன்று ஒன்றா சேர்த்து குழம்புல போட்டு விடுங்க.
மீன் போட்டாச்சு. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் தீ அதிகமாகவே வையுங்க. நல்லா கொதிக்கட்டும். அடிக்கடி கரண்டி போட்டு கிளறக்கூடாது. கரண்டி போட்டோம்னா மீன் ஒடிஞ்சிரும். அதனால் அடிக்கடி கரண்டி போடக்கூடாது. மீன் போட்டு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும், மீன் வெந்துடும். ரெண்டு பக்கமும் துணியை பிடிச்சி லேசாக அப்படி ஷேக் பண்ணி விடுங்க. கரண்டி போட்டு கலக்காதீங்க. அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி. சிம்பிளான மெத்தடு தான், ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மீன் வெந்துருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் கொதிச்சா போதும். டேஸ்டான மீன் குழம்பு ரெடி. உங்களுக்கு இந்த மீன் குழம்பு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சாதத்தில் சூடாக போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இட்லிக்கு தொட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. இன்றைக்கி சாதத்துக்கு சாப்பிட்டுட்டு நாளைக்கு காலையில் இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஓகே, நன்றி.